நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தாண்டிக்குடியில் சிலம்ப சாதனை நிகழ்வு. திண்டுக்கல் மாவட்டம் தாண்டிக்குடி காபி போர்டு மைய வளாகத்தில் Amazing Star Sports Academy C and Manoharan இலவச கல்வி அறக்கட்டளை சார்பாக சிலம்ப சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் காப்பி மண்டல ஆய்வு மைய இணை இயக்குநர் எம். ஜெயக்குமார் மற்றும் PRM Ravichandran ஆகியோர் தலைமையேற்று சிறப்புரையாற்றினர். தாண்டிக்குடி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் ஜெயசீலன், ஜெயக்குமார், வெள்ளைச்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட செயலாளர் சு. பிரபாகரன், சி. அறக்கட்டளை ம. கண்ணன், பசுமை வாசல் கோகுல்நாத், திமுக ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஜி. திலீப், தாண்டிக்குடி சரவணகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். International Star Book of Records நிறுவனம் மற்றும் சேர்மன் தூதுவர் ஜே. அரவிந்த்குமார் முன்னிலையில் 10க்கும் மேற்பட்ட சிலம்ப ஆசான்களின் வழிகாட்டுதலின்படி 150க்கும் மேற்பட்ட சிலம்ப மாணவர்கள் ஒற்றை காலில் நின்று 3 மணி நேரம் தொடர்ந்து இடைநில்லாது சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். International Star Book of Record நிறுவன குழுவினர் அரவிந்த் குமார், ராஜேஷ், ஸ்ரீநாத் மற்றும் புருஷோத்தமன் ஆகியோர் இச்சாதனையை நிகழ்த்திய மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினர். இந்நிகழ்வில் தாண்டிக்குடி நாகம்மாள் நினைவு உயர்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். இந்நிகழ்விற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை ஆத்தூர் அமேசிங் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆசான் செந்தில்குமார் மற்றும் பயிற்சியாளர் லெனின்குமார் செய்திருந்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட ஒளிப்பதிவாளர் பி. அப்பாஸ்.